புதுச்சேரியில் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளன 74ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரியில் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளன 74ஆம் ஆண்டு விழா வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனம் புதுச்சேரி கிளை சார்பில் இன்று பிப்ரவரி 10, 2026 அன்று முத்தியால்பேட்டையில் அமைந்துள்ள வருமான வரித்துறை இணை ஆணையர் அலுவலக வளாகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் முதன்மை விருந்தினராக வருகை தந்த வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் முன்னாள் புதுச்சேரி சரக செயலாளர் தோழர் டி. கோவிந்தன் அவர்கள் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனத்தின் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் இவ்விழாவிற்கு தற்போதைய சரக செயலாளர் தோழர் ஏ. தயாநிதி அவர்கள் தலைமை தாங்கினார். கிளை தலைவர் தோழர் கே. அரவிந்தநாதன் அவர்கள் முன்னிலை வகித்தார். மேலும் இவ்விழாவில் வருமான வரித்துறை அதிகாரிகள் சங்கத்தின் தலைமை அலுவலக பொறுப்பாளர் தோழர் கே. செங்குட்டவன், அதிகாரிகளின் சங்க செயலாளர் தோழர் பி. கணேசன், தலைவர் தோழர் சந்தோஷ்குமார் மற்றும் வருமான வரி அதிகாரிகளின் சங்கம் மற்றும் வருமான வரித்துறை ஊழியர் சம்மேளனம் சேர்ந்த தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து இவ்விழாவில் சங்கத்தின் வளர்ச்சி, ஒற்றுமை மற்றும் உரிமைகள் குறித்து உரைகள் நிகழ்த்தப்பட்டு சங்கத்தை போற்றி வாழ்த்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. நன்றி உரையினை கிளை செயலாளர் மற்றும் பொருளாளர் தோழர் பிரின்ஸ் அபிஷேக் அவர்கள் வழங்கினார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
டைமண்ட் ஜூபிலியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது நம்மளோட ஐடிஎஃப். ஸோ இது வந்து நான் வந்துட்டு ரெஜிஸ்டர்லேருந்து எனக்கு நெக்ஸ்ட் எல்லாருமே நம்ம மெம்பர்ஸ் தான். ஸோ எல்லாருக்கும் பண்ண முடியல. ஸோ அதனால வந்துட்டு யார் யார் ஆஃபீஸ் அவங்க வரைக்கும் தான் இதில் ஆர்டர் பண்ண முடியுது. அடுத்து நம்மளோட அந்த கொடியேற்றுறது. ஸோ அந்த மார்னிங் மட்டும்தான் வந்துட்டு அவர் வந்துட்டு அந்த கழி எடுத்துன்னு வந்துட்டு அதை நோண்டி வச்சு அவரும் சேகர்னு ஒரு இன்ஸ்பெக்டர், அவங்க ரெண்டு பேர் தான் வந்துட்டு அப்போ வந்து ஆஃபீஸர் இருந்தாங்க. அவங்க தான் பண்ணாங்க. அப்புறம் 2011ல என்ன வந்துட்டு எலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ நானும் அது மாதிரி தான் பண்ணியிருந்தோம். ஸோ 2011லயே பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட் மட்டும் வாங்கிட்டு நம்ம அதை வந்துட்டு பர்மனண்டாக வச்சு ஏற்றிட்டு இருந்தோம். ஸோ இந்த போஸ்ட் மட்டும் இருந்தால் போதாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது மாதிரி ஏதாச்சும் ஒரு கல்வெட்டு மாதிரி வச்சு பண்ணணும்.
Puducherry Range by Comrade T. Govindan.
Sir sir இணைந்து.
நன்றி சார். ஸோ அது மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த கொடி இந்த ஒரு கல்வெட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய ரேஸ் செக்ரட்டரி அவர் கணேசன் சார் அவரு கிட்ட ஐடியா கொடுத்து நாங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து அதை அப்போ தேசிங்க சார் தான் பிரசிடென்ட்.
இந்த பிளாக் போலுங்க வந்து ஒரு பர்மனண்டாக 96இல் இதை வந்து நான் வந்து நாகப்பட்டினத்தில் ஆல் இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைம் நான் 96 ஆல் இந்தியா லெவலில் பண்ணிட்டேன். ITF 74th இது வரைக்கும் 73 வருஷம் முடிஞ்சு இது 74வது ஆண்டை நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். எல்லாரும் 74 வருஷம் முடிஞ்சு இங்க இருக்கிறதுல.
Joint Commissioner sir, and my dear comrade, good morning to everybody.
Sir थोड़ा नज़दीक में।
So
And of ITPA, IT Goa and ITF.
Time being you will not almost close.
Today, we are proudly observing the 74th Flag Day of
இந்த சிறப்பான முறையில் நடந்திருக்கிறது. அதற்கு நமது முன்னாள் இன்னாள் செயலாளர், மண்டல செயலாளர் அவர்களுக்கு தான் வந்து ரொம்ப thanks பண்ணோம். நாங்கள் ஓய்வு பெற்றாலும் எங்களையும் ஒரு தோழராக நினச்சி அவர் இந்த அளவுக்கு எங்களை கூப்பிட்டு ஒரு மரியாதை பண்ணியிருக்காரு. அதுக்கான ஒரு thanks. இது வந்து ஓய்வு பெற்றவங்க இல்லாமல் நீங்களும் வர்ற காலத்துலேயுமே.
You, one of the comrades sitting before you, should come forward to occupy the dais and take the shoulders of ITF and take the way along.